Wherever you go, whatever you do, throw a little at it. Omax Vest and Briefs.
Deepavali பண்டிகையையொட்டி காஞ்சி காமாட்சி அம்மன் கோவிலில் பக்தர்கள் சிறப்பு வழிபாட்டில் ஈடுபட்டனர். சக்தி பீடஸ்தலங்களில் முதன்மையானதாக Kanchipuram காமாட்சி அம்மன் கோவில் விளங்குகிறது. இந்த நிலையில் தீபாவளி பண்டிகையையொட்டி அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் செய்து நீலப்பட்டு உடுத்தி பஞ்சவர்ண மலர்கள், பட்டு மாலைகள், நவரத்தின ஆபரணங்கள் அணிவித்தனர். சிறப்பு அலங்காரத்தில் காமாட்சி அம்மன் லக்ஷ்மி, சரஸ்வதி தேவியர்களுடன் கோபுர வாசலுக்கு எழுந்தருளி காட்சியளித்தார். அப்போது பட்டாசு வெடிக்கப்பட்டது. தொடர்ந்து வீதி உலா சென்ற அம்மனை திரளான பக்தர்கள் தரிசனம் செய்தனர். ஈரோட்டில் புதுமண தம்பதியினர் தலை தீபாவளியை மிகுந்த உற்சாகத்துடன் கொண்டாடி மகிழ்ந்தனர். ஈரோடு மாவட்டம் பூந்துறையைச் சேர்ந்த ரித்துன் மற்றும் தன்ஷிகாவுக்கு 6 மாதத்திற்கு முன்பு திருமணமானது. இந்நிலையில் தலை தீபாவளியையொட்டி புத்தாடை அணிந்து பட்டாசு வெடித்து இனிப்புகள் உண்டு கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் அவர்கள் குடும்பத்தினருடன் இணைந்து வீட்டில் சிறப்பு வழிபாட்டிலும் ஈடுபட்டனர்.
வருஷம் 2025 தீபாவளி எங்களுக்கு தலை தீபாவளியாக இருக்குது. சுமார் ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி தான் கல்யாணம் ஆச்சு. ஸோ இந்த வருஷம் தீபாவளி எங்களுக்கு உண்மையாலுமே வித்தியாசமானது. இத்தனை வருஷமாக ஃப்ரெண்ட்ஸ் கூட எல்லாம் வெளியே போய் வெடிச்சுக்கிட்டு அப்படி இருந்தது. இந்த வருஷம் ஒய்ஃபோட வீட்டில் வெடிக்கிறது ஒரு உண்மையாலுமே புது அனுபவம் தான்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax Vest and Briefs.